அருவா முழுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர பாருங்கய்யா. அருவா முழுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா. காவக்காரரையா எங்க குல சாமியா, வெட்டருவாயலி வந்து வினை தீர்க்கோ வித்தனையா, காட்டு மூலி கோயிலில பூஜையிட்டோம் பாருங்கய்யா, பொங்க வச்சு வேண்டிக்கிட்டா கேட்டதெல்லாம் தருவாரையா, கேட்டதெல்லாம் தருவாரையா. அருவா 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 முழுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா. அருவா காரரையா அருவா தோளேந்தி சுழட்டி வராரையா, அண்டோ நடுங்க அருவா மீதேறி குதிச்சு வராரையா, காட்டு முனி வாசல் வந்தா தோஷம் எல்லாம் விலகுதையா, காட்டு முனி ஆசி தந்தா வாழ்க்கையெல்லாம் செழிக்குதையா, வாழ்க்கையெல்லாம் செழிக்குதையா. அருவா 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 முழுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா. அருவா முழுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஒரு எல்லை வரை கேக்குதையா.
எல்லையில பூத்தவரா, ஏழ மக்களை தான் காத்தவரா, வானுயர நின்னவரா, குதிரை வாகனத்தில் வந்தவரா, வீரமான நடை இருக்கும், கொண்ட முடி சடை இருக்கும், அவளும் பொறியும் பிடிக்கும், அவருக்காக அகிலமே காத்திருக்கும். உலகாளும் காவலரே, ஊரை காக்கும் உத்தமரே, கருப்பா நாங்க வாழும் பூமியில எங்களை காக்க வந்த கருப்பசாமியே. வானம் பூமி இடி முழங்க, ஒரு சனமெல்லாம் கதி கலங்க. வானம் பூமி இடி முழங்க, ஒரு சனமெல்லாம் கதி கலங்க. முந்தி வருவா வீரத்தில, ரோசக்கார கோபத்தில, அந்த சுருட்டு சாராயம் வாசத்தில, கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்தில, அந்த சுருட்டு சாராயம் வாசத்தில, கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்தில. வெட்டாருவா வேலு கம்பு, கருப்பங்கிட்ட வேணா வம்பு, பக்தருக்கும் வரம் தரணும், எங்களையும் காக்க வரணும். வெட்டருவா வேலு கம்பு, கருப்பங்கிட்ட வேணா வம்பு, பக்தருக்கும் வரம் தரணும், எங்களையும் காக்க வரணும். எங்க சாமி மலையழக, கருப்பசாமி கல்லழக, எங்க சாமி மலையழக, கருப்பசாமி கல்லழக, அந்த சுருட்டு சாராயம் வாசத்தில, கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்தில, அந்த சுருட்டு சாராயம் வாசத்தில, கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்தில.
உண்மைக்குதான் உத்தமரு எங்க சாமி சத்தியரு, பக்தருக்கும் வரம் தரணும், எங்களையும் காக்க வரணும். ஏய், உண்மைக்குதான் உத்தமரு எங்க சாமி சத்தியரு, பக்தருக்கும் வரம் தரணும், எங்களையும் காக்க வரணும். கேட்ட வரத்தை தருவாரு, கருப்பு உடையில வருவாரு சாமி. கேட்ட வரத்தை தருவாரு, கருப்பு உடையில வருவாரு. அந்த சுருட்டு சாராயம் வாசத்தில கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்தில. அந்த சுருட்டு சாராயம் வாசத்தில கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்தில. வானம் பூமி இடி முழங்க ஒரு சனமெல்லாம் கத்தி கலங்க. வானம் பூமி இடி முழங்க ஒரு சனமெல்லாம் கதி கலங்க. முந்தி வருவா வீரத்தில ரோசக்கார கோபத்தில. அந்த சுருட்டு சாராயம் வாசத்தில கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்தில. அந்த சுருட்டு சாராயம் வாசத்தில கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்தில. அந்த சுருட்டு சாராயம் வாசத்தில கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்தில.
அனல் பறக்குது, மணல் தெறிக்குது, ஏழு கடலும் கொந்தளிக்குது. எங்க கருப்ப வரத பாருங்கடா. ஜவ்வாது மணமணக்குது, நெத்தி பொட்டும் ஜொலி ஜொலிக்குது. எங்க கருப்ப வர்றத பாருங்கடா. எரி தெறிக்குது, பொறி பறக்குது, சூறாவளியும் பணிஞ்சு சொல்லுது. எங்க கருப்ப வரத பாருங்கடா. திசைகள் எட்டும் தடுமாறிட, பஞ்சபூதங்கள் வழிகாட்டிட, எங்க கருப்ப வரத பாருங்கடா. வாராங்கருப்ப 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 வாராங்கருப்ப. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, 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 எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. அக்கினியில் பிறந்தவரா மரணாரின் மைந்தனவன்,
அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன்,
முக்கொண்டைக்காரனவன் முன்கோபக்காரனவன்,
சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவக்காரன்,
சந்தன முட்டுக்காரன் சபரிமலை காவக்காரன்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி சாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
சடை முடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான்,
சடைமுடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான்.
சலடையை கட்டி வர்றான் சாஞ்சி சாஞ்சி ஆடி வர்றான்.
சல்லடைய கட்டி வரா சாஞ்சு சாஞ்சு ஆடி வரா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
வில்லு பாட்டு பாடி வர்றான் விதவிதமா ஆடி வர்றான்,
வில்லுப்பாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா.
அந்த கையில் பிடிச்சு வர்றான் பாரு வேட்டையாடி வர்றான்.
பந்தம் கையில் பிடிச்சு வரா பாரி வேட்டையாடி வரா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
எங்க கருப்பவரா எங்க கருப்பசாமி, கார்மேகம் போல வரா கருப்பசாமி, அந்த வரா இந்த வரா கருப்பசாமி, நாகவள்ளி கொண்டு வரா கருப்பசாமி, வாய்முன் கோபக்கார வரா கருப்பசாமி, அருவாழு தூக்கி வரா கருப்பசாமி, ஜவ்வாது வாசக்கார கருப்பசாமி, வெள்ளி வரம்பு கொண்டு வரா கருப்பசாமி, வாய் வேகமாக ஆட்டி வரா கருப்பசாமி, வேகமாக ஓடி வரா கருப்பசாமி, வாட்ட சாட்டமாக வரா கருப்பசாமி, பம்பா நதி தீரத்துல கருப்பசாமி, கருப்ப வரும் வேலையில கருப்பசாமி.
வாடா கருப்பா, ஓடோடி வா கருப்பா, கருப்பா.
அண்டம் குலுங்குதையா, ஆகாசம் கலங்குதையா, சலங்க சிணுங்குதையா, சாட்டையும் தான் சுழலுதையா, சத்தமும் தான் ஒலிக்குதையா, சாம்புராணி மணக்குதையா. வானத்துக்கும் பூமிக்கும் வடிவான உடலெடுத்து ஐயா கருப்பு வடிவெடுத்து வாராரையா. சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, ஓ மீசையத்தா முறுக்கி வா, மின்னல் இடி காட்டி வா, வாடா என் தங்க கருப்பா. அட ஏங்கி கிடக்கு ஒரு சனங்க பொங்கி ஓடி வாடா கதி.
அப்பா தெக்க வெகு தூரம் என்ன? நீங்க தேவனூர் எல்லாம் விட்டு, நீங்க தேவனூர் எல்லாட்டு அப்பா நீங்க மேக்க மலையாள தேசம், அப்பா நீங்க மேக்க மலையாள தேசம், நீங்க மலையாள தேசம், அந்த மலையாள தேசம் விட்டு, அந்த மலையாள தேசம் விட்டு நீங்க விளையாட பொன் பிறந்து, நீங்க விளையாட பொன் பிறந்து ஏனப்பா தாமசமோ உன்னை எவரு மேல் சிந்தையோ, உன்னை எவரு மேல் சிந்தையோ என்ற சிந்த மனங்குளிரவே, என்ற சிந்த மனங்குளிரவே நீ சித்தார நான் காணவே, நீ கொடுத்துட்ட சாம்பலோ நீ குறவு வந்து நேராமே, நீ வருந்துட்ட சாம்பலோ நீ அள்ளிட்ட சாம்பலோ உன்னா அபயம் வந்து நேராம, நீ அபயம் வந்து நேராம உனக்கு சட்டவர குதிரையோ, உனக்கு சட்டவர குதிரையோ உன்னா சாயங்காலம் சீனி கட்டு, உனக்கு சாயங்காலம் சீனி கட்டு, உன்னா வெள்ள வர குதிரை, உன்னா வெள்ள வர குதிரை, உன்னா வெடிய காலம் சீனி கட்டு, உன்னா வெடிய காலம் சீனி கட்டு, உன்னா வெள்ளி வெளியெடுத்து, உன்னா வெடியெடுத்து நீ வெண்கலத்தால் குண்டடைச்சு, நீ வெண்கலத்தால் குண்டடைச்சு சிவங்குரத்த காடயமோ தும்பு விட்டு கையிலெடுத்து நீ கச்ச விகுஞ்சு கட்டி, நீ கச்ச விகுஞ்சு கட்டி சொங்க நஞ்சு நான் ஆக்கி கச்ச சொங்க நஞ்சு என்ற பொல்லாத கருப்பா நீ எடுப்பதோ அழுக்க குழுக்கருவா, நீ அழுக்க குழுக்கருவா, அந்த கிளிமூக்கு வீச்சருவா, அந்த வீச்சருவா கையில் எடுத்து, அந்த வீச்சருவா கையில் எடுத்து நான் விளையாடும் நேரம் என்ன, நீ விளையாடும் நேரம் என்ன, உன்னை வட்டோடு வயிறங்கானே, நான் அந்த வெள்ளச்சொட்ட வேடு, நான் அந்த வெள்ளச்சொட்ட வேடு, அந்த வெள்ளச்சொட்ட வேட்டை விட்டு அந்த வேக்கிளி எஞ்சியமே, அந்த வேக்கிளி எஞ்சியமே கஞ்சா கடை திறந்து காட்சியர் மருந்தெடுத்து உனக்கு ஆம்பனையும் பொம்பனையும் நான் அரசு வட்டமானது என்ன, நான் அரசு வட்டமானது என்ன, நான் அந்த ஆம்பனக்கள் குடிச்சு நான் அடிச்சாஞ்சு போகாம, நான் அந்த பெண்பனக்கள் குடிச்சு நான் போத ஏறி போகாம நீ எழுந்தோடி வாரும் என்ன, நீ அண்ணு கொடுத்த வாக்கு, நீ அழியாத வாக்கம் என்ன, மந்தையிலன் என்ன, ஆறு நாள் வருவை என்ன, குப்பையலன் என்ன, நீ கூறு நாள் வருவை என்ன, அப்பா நான் திட்டி இலை கோணமா, நான் திட்டி இலை கோணமா, உன்ற உலக சத்தம் கேட்கோணமா, உன்ற உலக சத்தம் கேட்கோணமா, நான் வருந்தி இலை கோணமா, நீ வண்ண முகம் திறம் போனோமா, நீ வண்ண முகம் திறம் போனோமா, அப்பா உனக்கு சுட்டவரம் வேகுது என்ன, அப்பா பொல்லாத கருப்பா உனக்கு சுட்டவரம் வேகுது என்ன, நீ சூறையடிக்க தின்னவனே, நீ சூறையடிக்க தின்னவனே, உன்னை பச்சைப்படம் எல்லாம் நீ பால்வடிய தின்னவனே, சண்டாளம் கொண்டிருத்த சதிகார கருப்பா நீ எழுந்தோடி வாருவம் என்ன, நீ எழுந்தோடி வாருவம் என்ன, நீ முழங்கால் எலும்பையெல்லாம் நீ முறுக்குனது என்ன, நீ கணங்கால் எலும்பையெல்லாம் கணக்கா கடு கடிச்சு மண்டையில் சோறாக்கி உனக்கு மண்டையில் சோறான விருந்தம் என்ன, நீ மயான விருந்தம் என்ன, ஏனப்பா தாமசமோ நான் எவருமே சிந்தையோ, ஊரு சிரிக்காம உத்தசர வேசாம நாடு சிரிக்காம நல்ல சர வேசாம எழுந்தோடி வாரம் என்ன, ஏழும் முப்பதுங்கருமலே
வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக நிரந்தரமான உனக்கு வண்டி ஓட்டத்துக்கு டிரைவருக்கு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்தது மாதிரி அடுத்து இருபத்தோரு நாள் உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்தாச்சு. நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். எதிர்பார்த்த மாதிரி இருபத்தோரு நாள் வேலையை உனக்கு போட்டு கொடுத்துறம்போ. அதிலிருந்து நிற்காம உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துறம்போ. கருப்பசாமி மறுபடி உத்த மறுபடி தேனி மாவட்டம் போயிடுச்சுப்பா. தேனி கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தோம்ப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததுல ஏதோ வந்ததுக்கு ஓரளவுக்கு கண்ணுக்கு தென்பட்டுச்சு, அப்படித்தானே? அதனால வேலை ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி ஒரு தடுமாட்டம் இல்லாமல் போச்சு. ஆனால் ஆளுங்க மட்டும் கரெக்டாக அமையலை, அப்படித்தான்டாமான. இன்னும் எண்ணி பதினெட்டு நாளில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேர்த்த மட்டும் வர சொல்கிறேன், சரியா? இன்னும் இருந்து பதினெட்டு நாள் வர்றதுக்குள்ளே உனக்கு ரெண்டு பேர் நல்லபடியாக உனக்கு வேலைக்கு ஆள் அமைச்சு கொடுத்துட்றேன். அவனும் நிரந்தரமாக வர்ற மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். நான் தான் சொல்லிட்டேன், உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் வருமானத்தையும் கொடுத்து குழப்பம் இல்லாத நல்லபடியாக வாழ்க்கை வருமானத்தை கடனையும் கட்டி கொடுத்து இதில் என்ன வந்திருக்குதுன்னு மட்டும் பாரு. நீ கேட்காமலே கொடுத்துருக்கேன், இருக்குல்ல? நீ கேட்காமலே கொடுத்துருக்கேன். உனக்கு நல்லபடியாக இன்னிலிருந்து ஓட்டம் நல்லபடியாக உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துறேன். நான் கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு அமைச்சிடறேன். இப்போ வேலையில் உனக்கு பரவாயில்ல, இருந்தாலும் உனக்கு ஆளும் அமைச்சு கொடுத்துறேன். பதினெட்டு நாள் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன் போ, அமைச்சு கொடுத்துறேன் போ. கருப்பசாமி மறுபடி கருப்பசாமி மறுபடி கோபி வரிச்சு.
கோபி கோபி எல்லாம் வாங்க.
சரிப்பா, எனக்கு நல்லபடியா கல்யாணத்தை அமைச்சு கொடுத்தேன்னா கல்யாணத்தை உனக்கு நான் கல்யாணம் அமைச்சு கொடுக்கணுமாப்பா? நீ உட்காரு, நான் கூப்பிட்றேன்.
இருங்க கொஞ்சம் அமைதியா.
நல்லபடியா கல்யாணத்தை நான் யாருக்கு பண்ணி வச்சேன்? பண்ணி வச்சு நல்லபடியா நோய் நொடி இல்லாமல் உனக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன், அப்படித்தானே? அதே போல நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு வாரிசுக்கு லேட் ஆகாம உனக்கு நான் கொடுத்துட்றேன். அதே போல கருப்பசாமி உனக்கு தனி குடித்தனந்தே என் மகனுக்கு வைக்கணும், வச்சுட்டு இல்லை அவனை வந்து ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நீ எதிர்பார்க்க கூடாது, சரியா? இப்போ இருக்கிற வீடு அவளுக்கு வந்து சரியில்லை, பிடிக்கல, தெரியுமா தெரியாதா? அதனால என்னோட தாய் வீட்டுக்கே போறேன் அப்படின்னு ஒரு சைடை ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேச்சு ஓடி இருக்கும். அதனால தான் நான் தனியாக குடித்தனம் வச்சிருக்கேன், சரியா? அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. தை அமாவாசைக்கு என்னோட கோரிக்கை நிறைவேற்றிடணும். கிட்டவா கெடா வெட்டி பொங்க வச்சிடணும். கல்யாணம் பண்ணி கொடுத்தா கெடா வெட்டி பொங்க வச்சிடணும் பேச்சு. நான் உனக்கு பண்ணி கொடுத்துட்டேன், தனி குடித்தனமும் கொண்டு வச்சுட்டேன். அதே போல கருப்பசாமி எனக்கு வந்து பொங்கல் வச்சிடணும் கெடா வெட்டி. நான் கருப்பன் கூட வரம்போ. சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் pollachi வரிச்சு.
சரிப்பா, எனக்கு டிரைவர் வேலை நல்லா அமையணும், நான் சொந்த ஓனர் ஆகணும். யாரு அப்படின்னா காலில் விழு. அதே போல் நான் சொந்த வேலை உனக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்ப்பா. சரியா? இது வந்து தை மூணாம் தேதிக்கு மேலே உனக்கு சொந்த வண்டி வாங்குறதுக்கு உண்டான பணத்துக்கும் கருப்பசாமி உனக்கு கொடுத்து, இவ்வளவு நாளாக நம்ம டிரைவராக ஓட்டிட்டு இருந்தோம், ஓட்டணுமா இல்லையா? அதனால் உனக்கு சொந்த வண்டியாக உனக்கு நான் வாங்கி கொடுக்க உத்தரவு கொடுத்துட்டேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இதை பாங்கா வச்சுக்க. அமாவாசை பௌர்ணமி தவறாமல் ஆடி அமாவாசை வரைக்கும் வந்து ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து பால் குடம் எடுத்துரு. சரியா? இன்னும் முப்பது நாளில் உனக்கு வந்து ஒருத்தன் உதவிக்கு வருவேன். இப்போ பணம் இல்லை, அதானே உனக்கு பணம் உதவி பண்ணுற மாதிரி கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சும் கொடுத்து உனக்கு சொந்த வண்டியும் வாங்கி கொடுத்துறேன். என் பேர் வச்சு கொடுத்துறீல, நான் அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஊரு? சரிப்பா, அப்படியா? சரி கருப்பசாமி மறுபடி மேட்டூர் வச்சுப்பா. மேட் அப்படியே மூலனூர் போய் அப்படியே மூலனூர் வந்து மேட்டூர் வந்துட்டேன். என்னடா மகனே, நமக்கு நல்லபடியா தொழில் அமையணுமா? மறுபடியும் காலில் விழு. சரி, அதே போல கருப்பசாமி சரிப்பா, சரி, நல்லபடியாக கல்யாணமும் அமையணும், அப்படிதானே? நல்லபடியாக நிரந்தரமான தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கல்யாணத்தும் அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு. நீ எதிர்பார்த்த மாலை வர்ற ஆடி அமாவாசைக்குள்ள உனக்கு நல்லபடியாக திருமணத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். அதே போல் ஒன்றா இருபத்தொரு நாளில் உனக்கு நல்லபடியாக வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கருப்ப தூர்வா பழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி எந்த ஊரு? தெக்கலூர் வச்சு. கருப்பசாமி அப்படியாப்பா, சரி, எனக்கு நல்லபடியாக வேலையும் அமைச்சு கொடுத்து எப்படி என் மகன் திருந்திட்டானான்னு பார்க்குறேன். எனக்கு ஒன்று கண்ணுக்கு பெருசாக எதுவும் தெரியல, அப்படியே இல்லையா? அதனால கருப்பசாமி உனக்கு அவனை மாற்றி கொடுத்துட்டேன், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அதே போல் நான் வந்து என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன்டா அவனை, என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன். இப்போ ஒரு வாரமாக பொழப்புத்தானே ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்குது, ஓடுதா இல்லையா? அதே போல் கருப்பசாமி காலத்துக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உன் வாக்கில் நீ கரெக்டாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? நான் சொன்னது என்ன? நான் சரக்கு அடிக்கலை அப்படின்னு பதினஞ்சு நாள் இப்போ அடிக்கலை, தொழில் ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்கு. அதே போல் நிரந்தரமாக ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எனக்கு வந்து கொஞ்சம் அதுக்கு விடுதலை பண்ண முடியுமா அப்படின்னு நான் வந்து கேட்டிருக்கேன். அதானே? அதனால நான் கருப்பசாமி பண்ணலாமா முடியுமா அப்புறமா நான் உனக்கு முடிவு சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும் பொறுமையாரு. நீ எதிர்பார்த்த மாதிரி வேலையில் பணம் பஞ்சம் இல்லாமல் நான் கருப்பசாமி கொடுத்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் உன்னோட ஆலயத்தில் வச்சுக்க. இன்னிலிருந்து கருப்பன் கூடவே வரம்போ. அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போயிடணும். சரிப்பா.
சொல்லு.